Hi friends, welcome to Kaviya tnpsc. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டியிலேருந்து ஒரு old question பார்க்க போகிறோம். அது என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிரசிடெண்ட்டோட veto power, அதாவது குடியரசுத் தலைவரின் ரத்து அதிகாரத்தை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக இருக்கிற டாபிக் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? சரிங்களா? ஆப்ஷன் 1 வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாதாரண மசோதா, ரெண்டாவது நிதி மசோதா, மூணாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா, நாலாவது மாநில சட்ட மசோதா. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண மசோதா, மாநில சட்ட மசோதா, இது ரெண்டுத்தின் மேலே தான் குடியரசுத் தலைவருக்கான ரத்து அதிகாரம் இருக்குது. மீதி ரெண்டுத்தின் மீது கிடையாது. ஸோ இந்த ரத்து அதிகாரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குடியரசுத் தலைவருடைய veto power. பொதுவாக குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன அதிகாரம்? நிறைய அதிகாரம் இருக்குது. நிர்வாக அதிகாரம், நிதி அதிகாரம், சட்ட அதிகாரம்னு ஒரு 5-6 வகையான அதிகாரம் இருக்குது. அதில் இந்த ரத்து அதிகாரமும் இருக்குது. அதாவது இப்போ நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒரு சட்டம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய பார்லிமெண்ட்டில் சட்டம் தொடர்பான சட்டமன்ற மேலவை கீழவை ரெண்டவையிலும் விவாதம் செஞ்சு அந்த மசோதாவை என்ன பண்ணுவாங்க? சட்டமாக கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ பிரசிடெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பாராளுமன்றத்தில் நடக்கிற எந்த ஒரு ஆக்ஷனும் குடியரசுத் தலைவரின் பேரில் தான் நடக்கும். நாட்டினுடைய நிர்வாகமே குடியரசுத் தலைவரின் பேரில் தான் நடக்குது. ஸோ அதே மாதிரி பார்லிமெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு மசோதாவாக இருக்கட்டுங்களேன், எந்த ஒரு மசோதா வெளில போகணுன்னா, பாஸ் ஆகணும்னா, பில் பாஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, பில்னா மசோதா. ஸோ ஒரு மசோதா எப்படி வந்துட்டு வெளில வருதோ, பாஸ் ஆகி வருதோ, அதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் தேவை. எதுலெல்லாம் அவருடைய ஒப்புதல் அளிக்கலாம், அளிக்க வேணாம். ஸோ அவருக்கான அந்த மசோதாவின் மீதான ஒப்புதல் அதிகாரம் எதை பற்றி சொல்கிறது தான் veto power. சரிங்களா? வீட்டோனா ரத்து அதிகாரம், ஒரு லத்தீன் வேர்டு. சரிங்களா? ஆர்டிகல் 111 என்ன சொல்லுதுன்னா, மசோதா ஒப்புதல் தொடர்பானது. அதாவது ஒரு பில்லு, சரிங்களா, அதாவது இந்த veto power பற்றி சொல்லுது. ஒரு மசோதாவை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பார்லிமெண்ட் ரெண்டு அவையிலும் விவாதம் செஞ்சு பிரசிடெண்ட்டோட கையெழுத்து கொண்டு போகிறோம். சரிங்களா? அந்த பில்லை பார்த்துட்டு பிரசிடெண்ட் கையெழுத்து போடலாம், போகாமல் போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மசோதா, குடியரசுத் தலைவரின் மசோதா ஒப்புதல் தொடர்பான விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 111 இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இவர் குடியரசுத் தலைவர் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு மசோதாவை வந்துட்டு குடியரசுத் தலைவரோட ரத்து அதிகாரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவர் மொத்தம் 3 வகையில் அவர் செயல்படுத்துகிறார், தன்னோட அதிகாரத்தை செயல்படுத்துகிறாரு. ஒன்று, அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்குறாரு. ரெண்டாவது, அந்த மசோதாவை படித்து பார்த்துட்டு ஒப்புதல் தரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அப்படி நிறுத்தி வைக்கிறாரு. மூணாவது என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு திருப்பி அனுப்புகிறாரு. ஆனால் பண மசோதாவை என்ன பண்ண முடியாது, திருப்பி அனுப்ப முடியாது. ஏன்னா இது நீங்கள் பார்லிமெண்ட் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேயே பார்ப்பீங்க. பண மசோதா முழுக்க முழுக்க மக்களவையின் அதிகாரத்தில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பண மசோதா தொடர்பான எந்த ஒரு ரத்து அதிகாரத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கு அனுமதி கிடையாது. இதுவே ஒரு மசோதாவை வந்துட்டு குடியரசுத் தலைவர் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சுட்றாரு. சரிங்களா? அந்த பார்லிமெண்ட்டு திரும்பியும் அதை படித்து பார்க்காம இல்லை அதில் ஏதாவது திருத்தம் செய்யாமல் எதுவுமே பண்ணாமல் மறுபடியும் பிரசிடெண்ட்டோடைய ஒப்புதலுக்கு அனுப்பிச்சா அவர் கண்டிப்பாக கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி 3 வகையில் ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. சரிங்களா? இந்த ரத்து அதிகாரம் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 4 வகைப்படும். ஒன்று வந்துட்டு முழுமையான அதிகாரம், ரெண்டாவது தற்காலிக அதிகாரம், மூணாவது பாக்கெட் ரத்து அதிகாரம், நாலாவது தகுதியான அதிகாரம். ஸோ இந்த veto power எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா அமெரிக்கன் கான்ஸ்டியூஷனில் வந்து எடுத்துக்கிறோம், USA. சரிங்களா? சரி, இப்போ ஒன்று என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு முழுமையான ரத்து அதிகாரம்னு என்னென்னு பாருங்கள். குடியரசுத் தலைவர் ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அப்படியே நிறுத்தி வச்சிருவார். சரிங்களா? ஒரு மசோதாவை கொண்டு போய் குடியரசுத் தலைவருக்கோட சைன் வாங்கிறதுக்காக கொண்டு போகிறீங்க. அதை பார்த்துட்டு அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருவார். ரெண்டாவது தற்காலிகமாக ரத்து. தற்காலிக ரத்து அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மசோதாவை என்ன பண்ணுறாரு, பாராளுமன்றத்திற்கு அனுப்புகிறாரு. சரிங்களா? நான் இந்த மசோதா பார்த்துட்டேன், எனக்கு சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிகமாக அந்த மசோதாவை ரத்து பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறாரு. அந்த மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பப்பட்ட மசோதா மறுபடியும் அவர்கிட்ட ரிட்டர்ன் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவுக்கு கண்டிப்பாக அவர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இது தற்காலிக ரத்து. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்கெட் ரத்து. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் இருக்குங்க. இது வந்து ராஜேந்திர பிரசாத் வந்துட்டு பிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பிரசிடென்ட் எல்லாமே இந்த எல்லா வகையான ரத்தையும் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு ப்ரிலிம்ஸ் தேவையில்ல, மெயின்ஸுக்கு தான் தேவை. சரிங்களா? சரி, அடுத்து வந்துட்டு பாக்கெட் ரத்து. பாக்கெட் ரத்து அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மசோதாவை நிறுத்தியும் வைக்காமல் பில் பாஸும் பண்ணாமல் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. நிறுத்தி வைக்க மாட்டாங்க, அந்த பில்லை பாஸும் பண்ண மாட்டாங்க. அப்படியே தன்னை அந்த ஆஃபீஸ்க்குள்ளார இருக்கும். அதாவது அதுக்கு பேர் என்னென்னா அதனோட பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா கூட இந்த பாக்கெட் ரத்து இது பண்ணியிருக்கு. நிறைய பேர் இந்த பாக்கெட் ரத்து வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கையில் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது வந்து பார்த்திங்கன்னா தகுதியான ரத்து அதிகாரம். அதாவது இது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு மசோதா இருக்குது, அந்த மசோதாவை பிரசிடென்ட் வந்துட்டு கையெழுத்து போடலை, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து போடலை. ஆனால் பார்லிமெண்ட்டு 2 ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மெஜாரிட்டி வாக்கு எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஓகே இதை நம்ம பில்லு பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மெஜாரிட்டியாக சொல்லிட்டாங்கன்னா பார்லிமெண்ட் அதை இது பண்ணி பிரசிடெண்ட்டை கையெழுத்து போட வைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து என்ன பார்த்திங்கன்னா தகுதியான ரத்து அதிகாரம். சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு மூணு சொன்னோம் இல்லையா, அது மட்டும் தான் நம்ம இந்தியா குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. நாலாவது அதிகாரம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு இல்லை. ஒன்லி எங்கே இருக்குன்னா அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்கா பிரசிடென்ட் கிட்ட மட்டும்தான் இந்த ஃபோர்த்து ரத்து அதிகாரம் இருக்குது, நம்ம இந்தியாட்ட இல்லை. சரிங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் லெவலில். அடுத்து மாநில சட்டமன்றங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் குடியரசுத் தலைவருடைய ரத்து அதிகாரம் செலுத்தலாமா கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக அவர் செலுத்தலாம். சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம ஆளுநர் நியமிச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஆளுநருக்கு குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதே ரத்து அதிகாரம் ஆளுநருக்கு இருக்குது. சரிங்களா? அது ஆர்டிகல் 200 சொல்லுது. குடியரசுத் தலைவருக்கு 111, ஆளுநருக்கு 200. சேம் இப்போ மேலே நம்ம ப்ரொசீஜர் பார்த்தோம் இல்லையா, அதே அதிகாரம் ஆளுநருக்கு இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்று, நாலாவது ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக அவர் என்ன பண்ணலாம், குடியரசுத் தலைவரிடம் அனுப்பலாம். சரிங்களா? அதுக்கான ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா 201. இந்த 201 பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதல் அளிக்காமலும் போகலாம். அதுக்கான அதிகாரம் ஆர்டிகல் 201. இப்போ மொத்தமாக 3 ஆர்டிகல் பார்த்துருக்கோம், 111, 200, 201. சரிங்களா? அடுத்தது குடியரசுத் தலைவருக்கு பார்த்திங்கன்னா எதிரெல்லாம் வீட்டோ அதிகாரம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், நிதி தொடர்பான எந்த ஒரு மசோதாவுக்குமே குடியரசுத் தலைவருடைய ரத்து அதிகாரம் கிடையாது. அவர் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுறதுக்காக அனுப்பலாமே தவிர அது என்ன பண்ண முடியாது, ரத்து செய்யவே முடியாது அவர்னால. அதே மாதிரி சட்ட திருத்தங்கள் இருக்குங்களா, அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சரிங்களா? அந்த சட்ட திருத்தங்களை வந்துட்டு ஒரு பார்லிமெண்ட்டு ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணுதுன்னா அதை கேன்சல் பண்ணுற அதிகாரம், அந்த மசோதாவை கேன்சல் பண்ணுற அதிகாரம் யாருக்கு கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு இல்லை. இம்பார்ட்டன்ட் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இது எதை சொல்லுதுன்னா அமெண்ட்மெண்ட்டு, அதாவது 24வது அப்படி போட்டிருக்கேன். 24வது அமெண்ட்மெண்ட் 1971 படி என்ன வருதுன்னா பாராளுமன்றத்தின் சட்ட திருத்தத்திற்கு குடியரசுத் தலைவர் கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒப்புதல் அளிக்க வேணும். ஸோ சாதாரண மசோதாவுக்கு ஒரு ஒப்புதல் அளிக்கலாம். அப்புறம் சட்டமன்றங்கள், அதாவது என்ன சொல்கிறது, நம்ம ஒரு 4 வகையான ரத்து பார்த்தோம், அதுக்கெல்லாம் அவருக்கு ரத்து அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி மாநில சட்டமன்றங்கள் மீதும் அவருக்கு என்னது இருக்குது, ரத்து அதிகாரம் இருக்குது. எது எதுக்கெல்லாம் இல்லை, பண மசோதாவுக்கு இல்லை, அமெண்ட்மெண்ட்டு பாராளுமன்றத்தால் செயல்படுத்தக்கூடிய அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களின் மீது அவருக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது. சரிங்களா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் வந்துட்டு இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள், இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கிற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார்? சாதாரண மசோதா இருக்கா, நிதி மசோதா இருக்கா? இல்லை. அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா மீது அதிகாரம் இருக்கா? இல்லை. மாநில சட்ட மசோதா மீது அதிகாரம் இருக்கா? இருக்குது. ஸோ 1 and 4 தான் கரெக்டு. ஸோ இது நம்மளோட ஸ்கூல் புக்கில் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா லக்ஷ்மிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிட்டி புக் இருக்குங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே படிப்பாங்க அந்த புக்கு. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள். It should be noted here that President has no veto power in respect of constitutional amendment bill. அதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மீது அவருக்கு என்ன கிடையாது, veto power இல்லை. ஆர்டிகல் 24 என்ன சொல்லுது? Constitution Amendment Act 1971 obligatory the President give his assent to Constitution Amendment Bill. சரிங்களா? ஸோ அவர் கண்டிப்பாக என்ன பண்ணணும், கையெழுத்து போடணும். அடுத்தது இதே இதில் பாருங்கள், அதே மாதிரி பாருங்கள், President has veto power with respect to state legislation also. மாநில சட்ட மசோதா மீது அதிகாரம் இருக்கா? இருக்குது. அதுக்கும் இந்த புக்கில் தான் ஆன்சர். அடுத்தது இன்னொன்று பாருங்கள், மணி பில் தொடர்பானது. President does not possess this veto in the case of money bills. Money bill மீது எந்த ஒரு அதிகாரமுமே என்னது, ரத்த அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இல்லை. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம veto power, குடியரசுத் தலைவருடைய veto power பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். இதே மாதிரி டெய்லி நம்ம ஒரு ஒரு கொஷினாக பார்த்துட்டு அப்படியே ஒரு ஒரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். வரப்போகிற குரூப் 2 எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.